மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆனை எளிதில் ஓதிட என்கிற இந்த தொடரில் காஃபிரூன் அத்தியாயம் பார்த்தோம். இன்றைய தினம் வந்து கௌசர், அதாவது வழக்கத்தில் இன்னா அத்தைனான்னு சொல்லுவாங்க, அந்த சூறாவை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வாவு இருக்குது, மேலே கோடு இருக்குது வானா. அதுக்கப்புறம் யானா இருக்குது, யா இருக்குது, ஏ இருக்குது, மேலே கோடு யானா. மீம் இருக்கிறது சுக்குன் இம்மன்னா எம் வ எம். அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது, மேலே கோடு நானா ஒ எம்ன. அப்புறம் ஐன் இருக்கிறது, ஐனுக்கு உகர குறியீடு இருக்குது, உ எம் ந உ. அதுக்கப்புறம் வாவு போட்டிருக்காங்க சுக்குன் போட்டு, அப்போ ஊ நீட்டி விடணும், எம்னா ஊ, ஊனா இல்லாமல் ஊ அண்ணா வந்துடும், எம்னா ஊ. அப்புறம் நூன் இருக்குதா, மேலே கோடு இருக்கு அண்ணா, ஓ எம்னா ஊன, ஓ எம்னா ஊன. அதுக்கப்புறம் அடுத்த சொல்ல பார்க்குறோம், இல்லுண்டு ஆரம்பிக்குது, இல்லில் ஆரம்பிக்க இயலாது. அப்போ இல்லை அங்கிட்டு அங்கே அங்கிட்டு சேர்த்து விட்ருங்க, ஓ எம்னா ஊனல், அந்த இல்லை அங்கிட்டு சேர்த்து விட்டுட்டு இதை தனியாக படிங்க, மீமை படிங்க. மீமுக்கு மேலே போட்டிருக்கு மானா, அலிஃப் ஒன்று போட்டிருக்கு மாவண்ணா மா, ஐன் இருக்குது, அதுக்கு உகர குறியீடு இருக்குது ஊனா. அப்புறம் வாவு இருக்குது, அதுக்கு சுக்குன் இருக்கிறது, அப்போ மா ஊ, நூன் இருக்குது, மேலே கோடு இருக்குது, மா ஊன. ஓ எம் ந ஊனல் மா ஊன. மா ஊனன்றது படிக்காமல் இது சூறாவுடைய கடைசியாக இருக்கிறதுனால ஃபினிஷ் பண்ணி ஆகணும்ல, மா ஊன், ஓ எம் ந ஊனல் மாவூன், இப்படி படிக்கணும். இதை ஒவ்வொரு ஒரு ராகமாக கிராத்தாக உங்களுக்கு இமாம் வந்து இதை ஓதி காட்டுவார். ஒவ்வொரு வசனத்தையும் ஓதும்போது அதை சேர்ந்து ஓதி நீங்களும் அதை மனனம் செய்து கொள்ள வேண்டும். இது வந்து மாவுங்கிற சூறா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة الماعون. أرأيت الذي يكذب بالدين. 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 أرأيت الذي يكذب بالدين.
فذلك الذي يدع اليتيم. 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 ولا يحض على طعام المسكين. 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 فويل للمصلين. فويل للمصلين. فويل للمصلين. فويل للمصلين. فويل للمصلين. فويل للمصلين. الذين هم عن صلاتهم ساهون. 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 الذين هم يراءون. الذين هم يراءون. الذين هم يراءون. الذين هم يراءون. الذين هم يراءون.
الذين هم يراءون ويمنعون الماعون ويمنعون الماعون ويمنعون الماعون ويمنعون الماعون ويمنعون الماعون ويمنعون الماعون. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துவா செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹமத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை என்டிஎஃப்.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் doctor M A Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், Narippaiyur.
S D Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom S D Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், Chennai. Contact M N D nine three eight one double zero four one double two or zero double four four two one eight double zero two zero.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை என்டிஎஃப். இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ் பாம்பன்.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
ஆர் கே ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு R K gold house, nine triple four one four one three zero one.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை. இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துவா செய்வது தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார், கள்ளக்குறிச்சி. தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி, மயிலாடுதுறை. தூய இஸ்லாத்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் தௌஹீத் பேரவை. தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியடைய துவா செய்கிறோம். Athirai Royal Tiles Park, E C R road, Adirampattinam. இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன் பைலட் அப்துல் ரஹீம், கத்தார். இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி, ரெஹான், நோமான் குடும்பத்தினர், கள்ளக்குறிச்சி. இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற அழைக்கிறது காயல்பட்டணம் தௌஹீத் பேரவை. யுஏஇயில் தொழில் தொடங்க விசிட் விசா, ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங், துபாய். மூன்மார்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ். அனைத்து வகை பழங்கள், அனைத்து வகை காய்கறிகள், கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் வகைகள், இறால், நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் ஃப்ரெஷ். மூன் மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம், விலை மலிவு, கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை மூன் ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள். முகவரி: மூன் ஃப்ரெஷ், இலக்கம் இரண்டு, ஜோன்ஸ் தெரு, மண்ணடி மூன் மார்ட் அருகில், மண்ணடி, சென்னை ஒன்று. இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் ஒன்று திருச்சியில் மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடு. இன்னும் ஏழு மாதங்களே உள்ளன. மூட நம்பிக்கையை ஒழித்திட அழைக்கிறது தீனுல் இஸ்லாம் பேரவை, எஸ்பி பட்டினம். தொண்டியிலிருந்து தினசரி சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர் செல்ல டிக்கெட் புக்கிங் செய்யும் இடம் ஸ்பீட் டிராவல்ஸ், இரண்டு, மேலப்பள்ளி வாசல் வளாகம், இசிஆர் மெயின் ரோடு, தொண்டி.
இதில் குர்ஆனுடைய சின்ன சின்ன அத்தியாயங்களை நம்ம வந்து எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் கீழே இருந்து நூற்றி பதினாலாவதுலேருந்து நூற்றி பதினாலு, நூற்றி பதிமூணு, நூற்றி பன்னிரெண்டு, நூற்றி பதினொன்று, நூற்றி பத்து என்று கீழ் வரிசையிலிருந்து நூற்றி ஏழு சூறாக்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது வந்து நூற்றி ஏழுக்கு அப்புறம் நூற்றி ஆறு. அந்த நூற்றி ஆறாவது அத்தியாயத்தை பாருங்கள். இந்த அத்தியாயம் வந்து குரைஷ் குரைஷ் அத்தியாயம் என்று சொல்வார்கள். இல்லை ஈலாஃபி குரைஷின் என்றும் சொல்வார்கள். இந்த சூறா சுருக்கமாக சொல்லும்போது குரைஷ் அத்தியாயம், குரைஷ் சூறா என்று சொல்வார்கள். இதில் ஈலாஃபி குரைஷின் என்றும் சொல்வார்கள். இதை வாசித்து பார்ப்போம். முதல்ல பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் இருக்கிறது. அது வந்து எல்லா வசனத்துக்கும் உள்ள ஒரு பொதுவான சொல்லு. அடுத்ததாக முதல் சொல்ல எடுத்துக்கிறங்க, லாம் இருக்குது. லாமில் கீழே வந்து அந்த கீழ் இகர குறியீடு போட்டிருக்கு. அப்போ லி. அந்த லாமோட வந்து ஒரு அலிஃப் இருக்குது. அந்த அலிஃபுக்கும் இகர குறியீடு போட்டிருக்கு, ஜேரும்பாங்கல்ல அது போட்டிருக்கு. அப்போ லி இ, லி ஈன்னு வருது. லாமு கீழே போட்டால் லி, அலிஃபு கீழே கோடு போட்டால் இ, லி ஈன்னு வந்துருச்சு. அந்த ஈ என்பதை ஈனாவா இல்லாமல் ஈஎன்னாவா ஆக்குறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் ஒரு ஏயை போட்டு அந்த ஏக்கு சுக்கூன் கொடுத்துருக்குறாங்க. மெய் எழுத்துக்கு போடுற சுக்கூன்கிற குறியீடை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அலிஃபுல அலிஃபு ஈ இருக்குல்ல, அந்த ஈயும் இந்த ஏயில் சுக்கூன் போட்டு ரெண்டும் சேர்ந்து ஈஎன்னாவாயிரும். அப்போ லி ஈ, அந்த ஏ இல்லாட்டி இ, அந்த ஏயோட சேர்த்துட்டோம்னா ஈ என்னவாயிருது. அப்போ லி ஈன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லாம் இருக்குது. அந்த லாமில் வந்து இப்படி போட்டிருந்தாங்கன்னா மேலே கோடு போட்டாங்கன்னா லாண்டு படிச்சிருவோம். அந்த கோடை வந்து இப்படி நிப்பாட்டி செங்குத்தாக போட்டாங்கன்னா அது வந்து லாவண்ணா. மாவுல போட்டால் மாவண்ணா, தாவுல போட்டால் தாவண்ணா, லாமில் போட்டால் லாவண்ணா. இப்போ லாமை போட்டு இப்படி செங்குத்தாக கோடு போட்டிருக்காங்க. அப்போ லா லி ஈ லா. அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது. அந்த ஃபாவுக்கு வந்து கீழே இகர குறியீடு கொடுத்துருக்குறாங்க, ஃபி. அப்போ லி ஈ லா ஃபி, லி ஈ லா ஃபி. அந்த மொத்த சொல்லையும் வாசிக்கிறது எப்படி, லி ஈ லா ஃபி. அதுக்கடுத்த சொல்லு காஃப். காஃபுக்கு வந்து உகர குறியீடு கோணா. அப்புறம் ராங்கிற எழுத்து இருக்குது. இந்த ரா எழுத்துக்கு மேலே அகர குறியீடு போட்டிருக்காங்க. அப்போ ராவாயிரும். கூணா ராணா கூரை என்று ஆயிடுச்சா. அடுத்தபடியாக கீழே ரெண்டு புள்ளி இருக்குல்ல, யா, யாங்கிற கீழே ரெண்டு புள்ளி இருந்தால் அந்த எழுத்துக்கு பேர் யா. யாங்கிற எழுத்து இருக்குது. அந்த யாவுக்கு என்ன குறியீடு இருக்குது, சுக்கூன் இருக்கிறது, ஈ எண்ணா. கூணா ராணா ஈ எண்ணா. யானா போட்டு புள்ளி வைப்பீங்கல்ல, ஈ எண்ணா. யாவில் புள்ளி வச்சா ஈ எண்ணாண்டாயிரும். அப்போ குறை கூனா ராணா போட்டு அப்புறம் ஈயன்னா போட்டு மூணையும் சேர்த்தா குறைன்னு வந்துடும். அதுக்கப்புறம் ஷீன்கிற எழுத்து இருக்குது, மூணு புள்ளி வச்ச ஷீன். இந்த ஷீன்கிற எழுத்துக்கு வந்து கீழே இகர குறியீடு ஜோடியாக ரெண்டாக இருக்குது. ரெண்டாக இருந்தால் என்ன செய்யணும்? அதில் இன் உச்சரிப்பு கொடுத்து வாசிக்கணும். ரன் ரின் ருன் இந்த மாதிரி வாசிக்கிற மாதிரி வாசிக்கணும். அப்போ ஷீனு கீழே ஒரு கோடு போட்டால் ஷி, ரெண்டு கோடு போட்டால் ஷின். அப்போ குறைஷின், லி ஈலாஃபி குறைஷின். இந்த குறைஷின் என்று சொல்லி இப்படி கண்டினியூவாக நீங்கள் படிச்சீங்கன்னா தான் குறைஷின் என்று சொல்லணும். இதோட இது ஒரு வசனம் முடிஞ்சிருச்சா குறைஷ், அதோடு நிப்பாட்டினீங்கன்னா லி ஈலாஃபி குறைஷ் அப்படி மனப்பாடம் பண்ணிக்கலாம். குறைஷின் என்று எப்போ தேவைப்படும்னு கேட்டால் ஒரு மூச்சில் அடுத்ததையும் சேர்த்து வாசிச்சா தான். லி ஈலாஃபி குறைஷின் ஈலாஃபிஹும் அப்படி நீங்கள் வாசிக்கிட்டு போனால் தான் குறைஷின் என்று படிக்கணும். அதோட அந்த வசனத்தை நிறுத்திட்டு அடுத்ததை தனியாக படிக்கிறீங்க என்று சொன்னால் லி ஈலாஃபி குறைஷ் இஷ்ன்னு முடிச்சிடணும். அடுத்ததாக அலிஃப் இருக்குது. அந்த அலிஃபுக்கு வந்து இப்படி கீழே கோடு போட்டால் ஈனான்னு சொல்லுவோம். அந்த கோடை செங்குத்தாக கீழே போட்டிருக்காங்க, ஈ என்ன ஆயிரும். அலிஃபை போட்டு இப்படி கோடு போட்டால் ஈ, இப்படி போட்டாங்க. அலிஃபும் அலிஃபும் இப்படி இருக்குது, அதனுடைய குறியும் இப்படி கீழே நோக்கி இப்படின்னு செங்குத்தாக நிற்கிது. அப்போ அந்த அலிஃபுடைய உச்சரிப்பு எப்படி வரும்னா ஈன்னு வந்துடும். ஒரு ஏஐ இருக்கிற மாதிரி அது ஈ என்ன. அப்போ ஈ. அதுக்கப்புறம் லாம் இருக்குது. அந்த லாமுல உள்ள குறியீடும் செங்குத்தாக இப்படி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இப்படி போட்டால் லாமுக்கு மேலே போட்டால் லா, இப்படி போட்டாங்கன்னா இப்படி போட்டாங்கன்னா லா. அப்போ ஈ என்ன லா பண்ணா ஈலா. அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது. அந்த ஃபாவுக்கு இகர குறியீடு போட்டிருக்கு, ஃபி, ஈலா ஃபி. அப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு இகர குறியீடு போட்டிருக்கு, ஹி, ஈலா ஃபி ஹி. அப்புறம் வந்து மீம் இருக்குது, மீமுக்கு வந்து சுக்கூன், அதாவது மெய் குறியீடு இருக்குது. அப்போ இம்னு வாசிப்போம். அப்போ ஈலாஃபிஹிம், ஈ லா ஃபி ஹிம், இது ஈலாஃபிஹிம்னு வாசிச்சிருவோம். அடுத்ததாக இந்த ராங்கிற எழுத்து இருக்குது, ராவுக்கு கீழே கோடு இருக்குது ரி. அப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு சுக்கூன் இருக்குது ரி யஹ் ரிஹ். அப்புறம் லாம் இருக்குது, அதுக்கு மேலே கோடு இருக்குது ல ரிஹல. அப்புறம் தா இருக்குது, மேலே கோடு இருக்குது த ரிஹில த ரிஹ்ல த. அந்த நாலு சொல் நாலு எழுத்தையும் எப்படி சேர்த்து படிக்கணும், ரிஹலத்தன்னு படிச்சிருவோம். அப்படி படிச்சுட்டு அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அலிஃப் இருக்குது, அதில் ஒன்று குறியீடு இல்லை. அப்புறம் லாம் இருக்குது, லாமும் குறியீடு இல்லை, விட்டுற வேண்டியது. குறியீடு எங்கே வருது? ஷீனில் தான் இருக்குது. ஷீன்கிற எழுத்து இருக்குது, அதில் என்ன இருக்குதுன்னு கேட்டால் சத்து இருக்குது. சத்துன்னா அழுத்துற குறியீடு இருக்கும்ல, அழுத்தி சொல்கிறது, அந்த குறியீடு இருக்குது. அந்த இருந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? இஷ் அதில் சேர்ந்துக்கிறோம். அப்புறம் கீழே குறியீடு இருக்கா ஷி. அப்போ இது வந்து இஷன்னாவும் ஷீனாவும் இருக்குது. முதல்ல முதல் எழுத்தில் ஷீன் இருக்கிறது, கீழே கோடு போட்டால் ஷீன் ஆயிரும். அதில் சத்துன்னு போடுறாங்கள டபுள்யூ மாதிரி, அந்த அழுத்த குறியீடு போட்டாங்கன்னு சொன்னால் அது வெறும் ஷி என்பது இஷின்னு வரும். இஷு ஒன்று ஷி ஒன்று, ரெண்டு எழுத்து. அது ரெண்டு எழுத்துக்கு பதிலாக இப்படி எழுதிடுவாங்க. அப்போ இஷின்னு வருதுல, இந்த இஷின்னு வார்த்தையை வார்த்தையை ஆரம்பிக்க முடியுமா? இஷ்ஷில் ஆரம்பிக்காது. எந்த ஒரு சொல்லையும் அரபு மொழியில் இம்மு இப்பு இத்துன்னு சுக்கூனில் ஆரம்பிக்கக்கூடாது. அதனால் அந்த இஷ்ஷு வந்துச்சின்னு சொன்னால் ஒன்று வந்து மொதல் வார்த்தையோட சேர்த்து கண்டினியூவாக சேர்த்துக்கிட்டு வரணும். அது பழகுற வரைக்கும் இந்த இஷ்ஷு அங்கிட்டு தள்ளி விட்ருங்க. ரிஹ்ல தஷ், ரிஹ்லத்தன்னு முத படிச்சிங்கல்ல, இந்த இஷ் அங்கிட்டு சேர்த்துருங்க. ரிஹ்ல தஷ், தஷ்ன்னு நிப்பாட்டிக்கிட்டு இந்த ஷீலேருந்து படிங்க. ஷீனு கீழே கோடு இருக்கா ஷீனா. அதுக்கப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது. தாவுக்கு வந்து மேலே கோடு இருக்குது தானா, ஷித்த ஷித்தன்னு வருது. அப்புறம் ஒரு அலிஃபை நீட்டுறதுக்கு போட்டிருக்காங்க, ஷிதான்னு வந்துடும். அந்த அலிஃபையும் நல்லா நீட்டணும் என்பதற்காக இப்படி மத்து போட்டிருக்காங்க, நல்லா நீட்டுறதுக்காக வேண்டி. அப்போ போட்டால் என்ன செய்யணும்? ஒரு நாலு விரலை மடக்கிற அளவுக்கு நீட்டணும். ரிஹ்லத்த ஷிதா ஷிதான்னு பிடிக்கணும். அதுக்கப்புறம் ஹம்சா இருக்குது. ஹம்சான்னா ஒரு அலிஃபு, அலிஃபு மாதிரி அது. அதுக்கு வந்து கீழே குறியீடு போட்டிருக்காங்க, இகர குறியீடு இ. அப்போ ஷிதா இ, ஷி தா இ. இது வெறுமனே இந்த மத்து இல்லாட்டி அந்த தாட்டில் லேசாக நீட்டினா போதும். இப்படி போட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நேரம் நீட்டணும். அப்போ ரிஹலத்த ஷிதா இ. அடுத்தது வாவு இருக்குது. அடுத்த சொல்லு வாவுக்கு மேலே கோடு இருக்குது வானா. வாவுக்கு மேலே அகர குறியீடு வானா போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, அதுக்கப்புறம் லாம் இருக்குது. அது ரெண்டுக்கும் எந்த ஒரு குறியீடும் போடவில்லை. அதுக்கப்புறம் சாது இருக்குது. அந்த சாதில் வந்து என்ன இருக்குதுன்னு கேட்டால் ஒரு இஸ்ஸன்னாவும் இருக்குது, சானாவும் இருக்குது. சாதுக்கு மேலே கோடு போட்டிருக்கு சானா, அதில் சத்தும் போட்டிருக்குது, இஸ்ஸும் சேர்ந்துடும், இஸ்ஸாண்டு வருது. அப்போ இஸ்ஸாண்டு வந்துருச்சுன்னா வாவோட சேருங்க. ஒஸ்ஸ வாவில் வா இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் நேரடியாக சாதுக்கு வந்துடணும். அப்போ அது ரெண்டையும் இணைச்சிங்கன்னு சொன்னால் ஒஸ்ஸான்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஏ இருக்குது, அந்த ஏக்கு சுக்குன் இருக்குது. சுக்குன் இருந்தால் ஈ எண்ணா, யானா உள்ள புள்ளி வைக்குவோம்ல, ஈ எண்ணா ஆயிடுச்சு. அப்போ ஒஸ்ஸை ஒஸ்ஸைன்னு வந்துடுது. அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, அந்த ஃபாவுக்கு கீழே போட்டு இருக்குது ஃபி, ஒஸ்ஸை ஃபி ரிஹலத்த ஷிதா இ ஒஸ்ஸை ஃபி. இதோட நம்ம வந்து கண்டினியூ பண்ணால் தான் ஒஸ்ஸை ஃபி. இதோட முடிச்சிட்டோம் ஆயத்தை. இதோட முடிச்சுட்டு தனியாக மூச்சை எடுத்து அடுத்த வசனத்தை வாசிக்கிறோம்னு சொன்னால் ஒசைஃப் இஃப்பில் முடிக்கணும். ஒசை ஃபீன்னு இருக்கும், அந்த ஃபீல முடிக்காமல் இஃப்பில் கொண்டு போய் முடிக்கணும். அப்போ ரிஹலத்த ஷிதாயி ஒசைஃப் இஃப்னு ஆக்கிடணும். அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, மேலே கோடு இருக்குது ஃபானா.
அடுத்தது லாம் இருக்குது, அதில் சுக்கூன் இருக்குது, இல்லைன்னா ஃபல். அதுக்கப்புறம் யா இருக்குது, மேலே கோடு இருக்குது, ஃபல் ய. அதுக்கப்புறம் ஐன் இருக்குது, அதுக்கு சுக்கூன் இருக்குது. அந்த யானாவை ஐயனா சேர்த்தா ய யன்னு வந்துடும். அதுக்கப்புறம் பாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு உகர குறியீடு போட்டிருக்கு பூனா, ஃபல் யபு. அதுக்கப்புறம் தால் போட்டிருக்கு, உகர குறியீடு ஃபல் யபுது. அந்த தாலை நீட்டி விட்டுருக்குறாங்க, ஒரு வாவை போட்டு ஒரு சுக்குனை போட்டால் தூ என்பது தூண்டாயிரும். அப்போ ஃபல் யபுது, ஃபல் அப்படி ஃபல் யபுது அப்படி வாசிக்கணும். அப்புறம் ராங்கிற எழுத்து இருக்குது, மேலே கோடு ராணா. அதுக்கப்புறம் பாங்கிற எழுத்து இருக்குது, அதில் மேலே கோடு இருக்குது, பானா வாழ்ச்சி. அதோட அழுத்துற குறியீடும் சத்தும் இருக்கிறது. அப்புறம் இப்பண்ணா பானா. அப்புறம் ரப்ப ராணா இப்பண்ணா பானா ரப்ப ரப்பன்னு படிச்சிடுவோம் அதை. அதுக்கப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, அந்த ஹாவுக்கு மேலே வந்து செங்குத்து அலிஃபு போட்டிருக்கு நீட்டுறதுக்காக வேண்டி ஹா. அதுக்கப்புறம் தால் போட்டிருக்குது, மேலே கோடு இருக்குது தானா. அதுக்கப்புறம் ஒரு அலிஃபு நீட்டுறதுக்காக போட்டிருக்காங்க, தா ஹாதா என்று வந்துருச்சு. ஆனால் இந்த இடத்து நீட்டக்கூடாது, நீட்டுறதுக்கு அது அலிஃபு போட்டிருக்குது, நீட்டக்கூடாது. ஏன் கூடாது? முன்னாடி உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம், நீட்டுற எழுத்துக்கு பின்னாடி சுக்கூன் வந்துச்சுன்னு சொன்னால் நீட்டக்கூடாது. அவருங்க லாம்பில் சுக்கூன் இருக்குது, இல்லைன்னா இருக்குது பாருங்கள், தாண்டி நீட்டி ஹாதாண்டு தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லாமு வருது, அந்த லாமுல என்ன இருக்குது, சுக்குனை போட்டாங்க. அப்போ ஹாதாண்டு வரக்கூடாது, ஹாதல். இந்த தால் வந்து நீட்டுற தாளாக தான் இருக்குது, நம்ம நீட்டலாமாண்டா நீட்டக்கூடாது. இதோட நிப்பாட்டினா நீட்டலாம். ரப்ப ஹாதா, இதோட முடிச்சிட்டிங்க வார்த்தையை, ரப்ப ஹாதான்னு நீட்டி படிக்கணும். இந்த ஹாதாவை நம்ம நீ நீ இன்னும் முடிக்காமல் அடுத்ததில் ஜாயிண்ட் பண்ணும்போது இல்லில் போய் முடியுது, சுக்கூனில் இல்லு இம்மு இப்புன்னு சுக்கூனில் முடிஞ்சால் இந்த நீட்டல் குறி வந்து அது வந்து இல்லாமல் போயிடும். அப்போ இந்த தா வந்து தாவண்ணா இருந்தாலும் தானா தான் அது. ஹா ஒன்று இருக்குது, தா ஒன்று இருக்குது, ஹாத. அதுக்கப்புறம் லாமுல சுக்குன் இருக்குது, இல் ஹாதல். அதுக்கப்புறம் பா இருக்குது, மேலே கோடு இருக்குது. அப்புறம் ஒரு ஏ இருக்குது, சுக்குன் இருக்குது, பானாவும் ஏ இஞ்ச பை ஹாதல். அந்த இல்ல அங்கிட்ட சேர்த்து விட்ருங்க, ரப்ப ஹாதல், அதை அது முடிச்சிருங்க. இதில் பானாவிலேருந்து ஆரம்பிங்க, பாவில் மேலே கோடு இருக்குது, அப்புறம் யா இருக்குது, சுக்குன் இருக்குது, பை. அதுக்கப்புறம் தீ தாங்கிற எழுத்து இருக்குது, கீழே கோடு இருக்குது, தி பை தீ. ரப்ப ஹாதல் பைத்தி ஃபல் யஅபுது ரப்ப ஹாதல் பைத்தி அப்படி சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் வந்து பைத்தின்னு எப்போ சொல்லணும்? கண்டினியூவாக வாசிச்சா தான் பைத்தி. இதோட முடிச்சிட்டோம். ரப்ப ஹாதல் பைத் இத்தில் முடிச்சிடணும், பைத்தியில் முடிக்காமல் இத்தில் முடிச்சிடணும், ரப்ப ஹாதல் பைத். அதுக்கப்புறம் இப்போ அடுத்து வாசிக்க வேண்டியிருக்கு. வாசிக்கிறதா இருந்தால் இந்த பைத்துலேருந்து சேர்த்துட்டிங்கன்னா ரெண்டையும் ஒன்றா வாசிப்பிடலாம். நீங்கள் பிரித்து வாசிக்க போகிறோம். வாசித்தோம் என்று சொன்னால் இல்லில் ஆரம்பிக்குது, லாம் இருக்குது, அதுக்கு மேலே கோடு இருக்குது லானா, அதோடு சேர்ந்து அழுத்துகிற குறியீடும் இருக்கிறது, சத்தும் இருக்கிறது. சத்து இருந்துச்சுன்னு சொன்னால் இல்லைன்னாவும் லானாவும் அது இல்லைன்னாவும் ஆரம்பிக்க முடியுமா? ஆரம்பிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த ஒன்றும் போடாமல் இருக்கிற அலிஃப் இருக்குல்ல, அந்த அலிஃபுக்கு ஒரு ம ஒரு நம்ம ஒரு ஆணா போட்டுக்கிறணும், அகர குறியீடை போட்டுக்கிறணும். ஏன்னா இல்லைன்னா அவளை வாசிக்க முடியாதுல்ல. அப்போ ரெண்டு வழி நமக்கு இருக்கிறது. என்ன ரெண்டு வழி? அந்த பைத்தீண்டு முத முதல் வசனம் இருக்குல்ல, பைத்தீண்டு, அந்த தீயோட இணைச்சி பைத்தில்ல நிப்பாட்டாமல் பைத்தில்லன்னு படிச்சிட்டிங்கன்னா அலிஃபு தேவைப்படாது. பைத் அது ஃபினிஷ், அடுத்து முடிச்சிட்டோம், நம்ம தனியாக இதை படிக்கிறோம். அப்படி படிச்சிங்கன்னு சொன்னால் அப்போ இல்லைன்னாவில் ஆரம்பிக்க முடியாது. இல்லைன்னாவில் ஆரம்பிக்க முடியாட்டி அந்த அலிஃபுக்கு என்ன செய்யணும்? ஆனா கொடுத்துடணும். அலிஃபில் ஒன்றும் இல்லை, அகர குறியீடு ஒரு குறியீடும் இல்லை. இல்லாவிட்டாலும் அந்த இல்லன்னாவுல இம்மன்னாவுல, அதாவது சுக்கூனில் ஆரம்பிக்கும் என்று சொன்னால் சுக்கூனை கொண்டு ஒரு சொல்லை துவங்கக்கூடாது என்ற காரணத்தினால் அதற்கு முன்னாடி ஒரு ஆணாவை சேர்க்கணும். அப்போ ஆணாவை ஆண்டு வச்சுக்கிறங்க அது. அப்புறம் இல்லைன்னா ஆனா அல்ல, அந்த இல்லைன்னு இருக்குது, நம்ம அல்லன்னு படிக்கணும், அல்ல. அதுக்கப்புறம் தால் இருக்குது, தாலுக்கு கீழே கோடு இருக்குது, தி அல்லதி. அந்த தி என்பதை பக்கத்தில் ஏயை போட்டு சுக்குனை போட்டாங்க, ரெண்டும் சேர்ந்து தி ஆயிரும். இந்த தால் மட்டும் போட்டால் தி, ஏ போட்டு சுக்குன் போட்டால் தி அல்ல தி. அந்த நீட்டு அந்த ஏக்கு சுக்குன் போட்டுட்டு இது மத்து வேற போட்டு விட்டாங்க இப்படி. அது போட்டால் என்ன செய்யணும்? தீங்கிறது நல்லா நீட்டணும். அல்ல தி, தி என்பதை நாலு விரல் மடக்கிற அளவுக்கு என்ன செய்யணும்? நீட்டணும். அல்லதி ஆச்சு. அப்போ இது அல்லதின்னு படிக்கிறோமா? நீங்கள் இப்படி படிக்காமல் ரெண்டு வசனத்தையும் சேர்த்து படிக்க நினச்சிங்கன்னா ரப்பஹாதல் பைத்தில்லதி, பைத் என்று முடித்தா அல்லதி. இல்லை நாங்கள் முடிக்கலை, மூச்சு விட்டு ஒரே மூச்சில் நாங்கள் ஓத போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரப்ப ஃபல் யாபுது ரப்பஹாதல் பைத்தில்லதி, தில்லதின்னு வாசிக்கும் போது இப்போ அலிஃபு நமக்கு தேவைப்படாது. ஏன்னு கேட்டால் அந்த சுக்கூனா சுக்கூனில் ஆரம்பிக்காமல் நம்ம வந்து முந்தின தேர் எழுத்துல கொண்டே நம்ம கோர்த்துட்டோம். அப்படி கோர்த்ததுனால இப்போ அலிஃபு தேவைப்படாது. ரப்பஹாதல் பைத் என்று படித்தா அல்லதி. இல்லை இல்லை பைத்துன்னு நாங்கள் படிக்கல, பைத்தின்னு தான் படிக்க போகிறோம் அப்படி படிச்சிங்கன்னா பைத்தில்லதி அப்படி சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து அலிஃப் இருக்குது, மேலே கோடு இருக்குது, ஆனா துவா இருக்குது, அதுக்கு வந்து சுக்குன் இருக்குது, அத்துன்னு வந்துடும். அதுக்கப்புறம் ஐன் இருக்குது, அ அத்து அ. அதுக்கப்புறம் மீம் இருக்குது, மேலே கோடு ம அத்து அம. அதுக்கப்புறம் ஹா எழுத்து இருக்குது, உகர குறியீடு மேலே, அப்போ ஹூ அத்து அம ஹூ. அதுக்கப்புறம் மீம் இருக்குது, அதில் சுக்குன் இருக்குது, அத்து அம ஹும், அத்து அம ஹும் அப்படி படிச்சிருவோம். அதுக்கப்புறம் மீம் இருக்குது, கீழே கோடு இருக்குது மீனா. அதில் இம்மன்னா வேறு சத்து வேறு இருக்குது, இம்மீன் இருக்குது. இம்மீன் ஆரம்பிக்க முடியுமா? முடியாது. அதனால இதில் சத்து இருந்துச்சுன்னு சொன்னால் முந்தினதில் உள்ள இம்மை காலி பண்ணிடுங்க. அந்த இம் இருக்குல்ல, இதில் சத்து இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு முந்தின எழுத்தில் சுக்கூன் இருக்கும்ல, அந்த எழுத்தை வந்து வாசிக்கக்கூடாது. அந்த இம்மை நமக்கு இங்கே கிடச்சி போயிடுது. இந்த இம்முல அதில் ஒரு இம்மு இருக்குது, இந்த இந்த ரெண்டாவது மீமுலையும் இம்மன்னா மீனாக இருக்குது. இம்மன்னா இங்கே ஒருக்கா இருக்கிறதுனால அதுக்கு முந்தின இம்மன்னா வந்து விட்டுப்பிடுங்க. அப்போ அத்த அமஹூ தான் இருக்குது அதில், அத்த அமஹூ. அப்புறம் இந்த இம்மன்னாவை சேருங்க, அத்த அமஹும்மின். மீ இதுக்கப்புறம் இன் இருக்குது, மின். இது மின், இது தனியாக படிச்சிங்கன்னா உடைச்சி படிச்சேன்னு வைங்க, அத்த அமஹும் அது தனி, மின் இப்படி படிக்கலாம். சேர்த்து படிச்சீங்கன்னா அத்த அமஹும் இம்மின்று ரெண்டு மின் இம்மு படிக்கக்கூடாது, ஒரு இம்மு தான் படிக்கணும். அத்த அமஹும் மின். அதுக்கப்புறம் ஜீம் இருக்குது, அதுக்கு உகர குறியீடு இருக்குது, ஜூ. வாவு இருக்குது, அதில் சுக்கூன் போட்டிருக்காங்க, ஜூ. அந்த வாவு இல்லாட்டி ஜூ, வாவு போட்டு சுக்கூன் போட்டால் அந்த ஜூனா வந்து ஜூவனாவாயிரும், ஜூண்டு ஆயிடுது.